ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து, பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஆறு. யா ஏதத் புண்ணியம் ஆக்யானம் விஷ்ணோர்வீர்ய உபப்ரும்ஹிதம் கீர்த்தயேத் ஸ்ரத்தஸ்யா ஸ்ருத்வா கர்ம பாசைர்விமுச்யதே. One by one meaning. யா எவனொருவன், ஏதத் இந்த, புண்ணியம் புண்ணியமான, ஆக்கியானம் வர்ணனையை, விஷ்ணு பகவான் விஷ்ணுவின், வீரிய சர்வ வல்லமை, உபபிரம்ஹிதம் எதில் விவரிக்கப்பட்டுள்ளனவோ, கீர்த்தையே கூறுகிறானோ, ஸ்ரத்தையா ஸ்ரத்தையுடன், ஸ்ருத்வா சரியான மூலத்திலிருந்து முறையாக கேட்டபின், கர்ம பாசை கர்ம பந்தத்திலிருந்து, விமுச்சியதே விடுபடுகிறான். டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷராகிய பகவான் விஷ்ணுவின் சர்வ வல்லமையை பற்றிய இந்த வர்ணனையை கேட்பவனும் அதை கூறுபவனும் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவான் என்பது நிச்சயம். பதம் நாற்பத்தி ஏழு. ஏதத்ய ஆதிபுருஷஸ்ய மிருகேந்திரலீலாம் தைத்யேந்திரயூதபவதம் பிரயதः படேத் தைத்யாத்மஜஸ்ய ச சதாம் பிரவரஸ்ய புண்ணியம் ஸ்ருத்வானுபாவம் அகுதோ பயம் ஏதி லோகம். Word by word meaning. ஏதத் இந்த வர்ணனையை, யா எவனொருவன், ஆதி புருஷஸ்ய ஆதிபுருஷரின், மிருக இந்திர லீலாம் சிங்கமும் மனிதனும் கலை இணைந்த லீலைகளை, தைத்திய இந்திர அசுரராஜனின், யூதப ஒரு யானை போல் பலமுள்ள, வதம் வதம் பிரயத்த மிகுந்த கவனத்துடன், படேத படிக்கிறானோ, தைத்திய ஆத்மஜஸ்ய அரசகுமாரனான பிரகலாத மகாராஜனின், ச கூட, சதா மிகச்சிறந்த பக்தர்களுக்கிடையில், பிரவரஷ்ய மேன்மை மிக்கவரான, புண்ணியம் புண்ணியமான, ஸ்ருத்வா கேட்டு, அனுபவம் செயல்களை, அகுத பயம் எங்கு எந்த சமயத்திலும் எவ்வித பயமும் இல்லையோ, ஏத்தி அடைகிறான், லோகம் அந்த ஆன்மீக உலகை. டிரான்ஸ்லேஷன்.
பிரகலாத மகாராஜா மிகச்சிறந்த பக்தர்களுக்கு இடையிலும் மேன்மை மிக்கவராக விளங்கினார். யாரொருவன் பிரகலாத மகாராஜனின் செயல்கள், இரண்யகசிபுவின் வதம், பிரகலாத மகாராஜனின் குணங்கள், பரமபுருஷ பகவானாகிய நரசிம்ம தேவரின் செயல்கள் ஆகியவற்றை பற்றிய இந்த வர்ணனையை மிகுந்த கவனத்துடன் கேட்கிறானோ அவன் கவலையே இல்லாத ஆன்மீக உலகை சென்றடைவது நிச்சயம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து, பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதங்கள் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.